வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான லோ பட்ஜெட் சைட் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி ஒரு லோ பட்ஜெட் சைட் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து டைரெக்டாக பஸ் வசதி உள்ள ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவலில், உக்கடத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவலில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க நம்ம லோ பட்ஜெட் சைட் பார்க்குறோம். நீங்கள் கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி லோ பட்ஜெட் சைட் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அருமையான லோ பட்ஜெட் சைட்டுங்க. நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் ஏரியாவில் இந்த லோ பட்ஜெட் சைட் அமைஞ்சிருக்கு. நல்ல பொல்யூஷன் இல்லாத ஏரியாவில் ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம சைட்லேருந்து 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் international companies and colleges and IT companies எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. சைட்டோட அளவு வந்து 2.25 சென்ட்டுங்க. 2.25 சென்ட் 25க்கு 40 அப்படிங்கிற அளவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. டோட்டல் பட்ஜெட் வந்து 4 லேக்ஸுங்க. ஒரு 4 லட்ச ரூபாயில் மொத்தம் ஒரு சைட்டை வாங்குறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. அதனால் இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது. ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே ஒரு சென்ட் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 3.5 லேக்ஸுங்க. ஆனால் நம்ம ஒரு சைட்டே வந்து 4 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து ஒரு 10 நிமிட பயணத்தில் நம்ம சைட்டை ரீச் ஆகிடலாம். 3 வழி இருக்குங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு வழியும் போகலாம், புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டோட ரோட்லேயும் போகலாம், டேரெக்டாக பொள்ளாச்சி ரோட்லேருந்து போய்க்கலாம். எங்கே போனாலும் ஒரு 10 நிமிட பயணத்தில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்தும் பொள்ளாச்சியிலேருந்தும் ஒரு 5 நிமிடத்துக்கு ஒருக்க பஸ் வசதி இருக்குங்க கிணத்துக்கடவுக்கு. கிணத்துக்கடவு கோயம்புத்தூரில் ஒரு ஃபாஸ்ட் க்ரோத் டெவலப்மெண்ட் ஏரியாவில் கிணத்துக்கடவு அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்த்துருக்கிறது நம்ம சைட்டு பக்கத்தில் உள்ள ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பஸ் இருக்குங்க. 33C bus வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு டைரெக்டாக போகலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான போக்குவரத்தோட நல்லா இணைஞ்சிருக்கக்கூடிய ஏரியாவில் தாங்க நம்ம லோ பட்ஜெட் சைட்டு பார்த்துட்ருக்குறோம். 2.25 சென்ட் மொத்த பட்ஜெட்டே வந்து 4 லட்ச ரூபாங்க. 25க்கு 40 அப்படிங்கிற அளவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டு மொத்த விலையே இங்கே வந்து 4 லட்ச ரூபாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சென்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, ஒரு சென்ட்டோட விலை இல்லைங்க. ஒரு சைட்டு 2.25 சென்ட்டு மொத்த விலையே 4 லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கோயம்புத்தூரில் பொள்ளாச்சி தாலுகா வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும்னு சொல்லிட்டு நம்முடைய சர்வேல எடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா காலேஜஸ் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜஸ் இருக்குது. ரத்னம் காலேஜ் இருக்குது, ரத்னம் IT park இருக்குங்க. அப்புறம் SNMU college இருக்குது, அப்புறம் ஹிந்துஸ்தான் காலேஜ் இருக்குங்க, அப்புறம் கற்பகம் யூனிவர்சிட்டி, அப்புறம் அக்ஷயா காலேஜ் இருக்குங்க, அப்புறம் ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ். இந்த மாதிரி நிறைய காலேஜ் உள்ள ஏரியா தாங்க நம்ம பொள்ளாச்சி ரோடுங்க. அதே மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியல் வந்து நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடை பேஸ் பண்ணி நிறைய இண்டஸ்ட்ரியல் வந்துட்டு இருக்குது. அப்புறம் சவுத் சூனில் IT companies வந்து கோயம்புத்தூர் கிணத்துக்கடவை பேஸ் பண்ணி IT companies வந்து கிணத்துக்கடவு பக்கத்தில் இருக்கிற ஐடி கம்பெனிங்க. இப்போ ஒரு IT company run ஆகிட்டு இருக்குது. இன்னும் நிறைய IT companies வந்து வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம அடுத்த பஸ் பார்த்திங்கன்னா இது வந்து பொள்ளாச்சிலேருந்து நம்ம சைட் வழியாக பஸ்ஸுங்க. அதனால் உங்களுக்கு பஸ் கனெக்டிவிட்டியோ நல்ல ரோடு கனெக்டிவிட்டியோ நல்லா அருமையான அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லோ பட்ஜெட் சைட்டுங்க.
அடுத்து நம்ம பார்க்குறது நம்ம சைட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான அடுத்த பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கோயம்புத்தூர் உக்கடம், பொள்ளாச்சி, அப்புறம் பல்லடம், கிணத்துக்கடவு எல்லா ஏரியாவுக்கும் பஸ் வசதி இருக்குது. இந்த மாதிரி நல்ல ரோடு கனெக்டிவிட்டி உள்ள ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க நம்ம அந்த பார்த்துட்டு இருக்க லோ பட்ஜெட் சைட்டு அமைஞ்சிருக்குங்க. 2.25 சென்ட் மொத்த பட்ஜெட் வந்து 4 லட்ச ரூபாங்க. 25க்கு 40 அப்படிங்கிற அளவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டோட ஒரு சைட்டில் மொத்த விலையே 4 லட்ச ரூபா தாங்க. இது ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்கனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. இந்த ஏரியாவில் புது லேஅவுட் பார்த்தீங்கன்னா பெர் சென்ட் வந்து 3.5 லேக்ஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குங்க. 3.5, 6, 7 அந்த மாதிரி. இப்போ நல்லா ஒரு சைட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 6 லட்ச ரூபா, 7 லட்ச ரூபா அந்த மாதிரி போகுதுங்க. அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் க்ரோத் ஏரியாவில் தாங்க நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த சைட்டை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து லோ பட்ஜெட்டில் சைட் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி அருமையான போக்குவரத்து உள்ள வாய்ப்புள்ள சைட் அமைகிறது ரொம்ப ரேருங்க. இந்த சைட்டை வந்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் யாரும் கோயம்புத்தூரை பேஸ் பண்ணி சைட் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கு நம்ம இந்த வீடியோவை எவ்வளோ ஷேர் பண்ணணுமோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுங்க. Thanks for வாட்சிங்.